நோண்டிடுறோம். நல்லா ஒரு இது எடுத்து
யூடியூப் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கா?
இல்லை, ஒரு குரூப் இருக்குது அதில் போடுறதுக்கு. கைஸ், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க என்ன நடந்ததுன்னு. ரோட்டோரமாக கடந்தது அந்த நாய்க்குட்டி. பாவம், என்ன இருந்தாலும் ஒரு உயிர் தானே. ஒரு மனுஷனாக இருந்தால் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் அடிப்போம், இல்லை மற்ற மற்ற ஏதாவது கிளியர் பண்ண பார்ப்போம் ஒரு உயிர்னு சொல்லிட்டு. இதே ஒரு நாய்னா அதுவும் ஒரு உயிர் தானே. நன்றி உள்ள விலங்குங்க கிட்டத்தட்ட. நேற்று ஈவினிங்கே பார்த்தேன். ஆக்சுவலி எனக்கு மனசே தாங்கலை. எங்கள் கொல்லிக்கும் பக்கத்தில் தான் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு தெரியல, ரோட்டோரமாக இருந்துச்சு. அதாவது பெரிய நாயும் இல்லை, சின்ன நாயும் இல்லை, நடுத்தரமாக ஒரு ஒரு குட்டின்னு வச்சுக்கோங்களேன், மீடியமான இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆக்சுவலி அதனுடைய ஆத்மா சாந்தி அடையுதோ இல்லையோ, என் ஆத்மா சாந்தி அடையும். ஏன்னா நேற்றுலேருந்து எப்படின்னா அதை குழி தோண்டி புதைக்கணும், ஒரு மாதிரி ஃபஸ்ட் டைமாக ஒரு மாதிரி இதாகவே இருந்துச்சு. சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் எங்கள் அப்பாகிட்ட சொன்னான். சொல்ல பற்றி சரி எடுத்துகிட்டு வாடா புதைச்சிடலாம்னு சொன்னார். அப்புறம் பரவாயில்ல, என்ன போலவே தான் எங்கள் அப்பா வந்திருக்காரு. Thank you so much. நீங்களும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. Okay, thank you God.